Exercise 1.1 பார்க்குறோம். Which of the following are set? கீழே கொடுத்துருக்கிறதுல எது செட் அப்படின்னு கேட்குறாங்க. The collection of prime numbers up to 100, 100 வரைக்கும் இருக்கிற பகா எண்களின் தொகுப்பு செட்டா அப்படின்னா அது வந்து ஒரு வெல் டிஃபைன்டு கம்ப்ளீட் செட் தான். The collection of rich people in India அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து செட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது வெல் டிஃபைன்டு கிடையாது. எவ்ரி now and then அப்பப்போ ரிச் பீப்புளோட கலெக்ஷன் வந்து மாறிட்டுருக்கும். மோரோவர் இந்த ரிச் பீப்புள்ன்றதை ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஸோ அது வந்து ஒரு செட்டு கிடையாது. The collection of all rivers in India, இது வந்து ஒரு கம்ப்ளீட் செட்டு. ஏன்னா இதில் சேஞ்சஸ் எதுவுமே எப்போவுமே இருக்காது. The collection of good hockey players, இது வந்து செட்டு கிடையாது. Because hockey பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் குட் அண்ட் பேட், ஜென்ரலாகவே குட் அண்ட் பேடுன்றது தனிநபருக்கு ஏற்ற மாதிரி மாறும். என்னை பொறுத்த வரைக்கும் குட் பிளேயர் பேட் பிளேயர் நான் சில பேரை சொல்லுவேன். அவங்களே உங்களுக்கும் குட் பிளேயர் பேட் பிளேயராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது மாறும். ஸோ இது ரெண்டுமே வந்து வெல் டிஃபைன்டு செட்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. Person to person, place to place இது ரெண்டுமே மாறக்கூடியது. ஸோ இது ரெண்டும் செட்டு கிடையாது. Collection of prime numbers up to 100 வந்து ஆல் ஓவர் the world எங்கே போனாலும் மாறாது, அதே ப்ரைம் நம்பர்ஸ் தான் இருக்கும். ஸோ அது வெல் டிஃபைன்டு ஒரு set. Collection of rivers, all rivers in இந்தியாவும் சேஞ்ச் ஆகாது. இந்தியாவில் இருக்க எல்லா ரிவர்ஸுமே அதில் வந்துடும். ஸோ அதுவும் ஒரு well defined set. List the set of letters of the following words in roster form. இப்போ 4 வேர்ட்ஸ் கொடுத்து அதை வந்து ரோஸ்டர் ஃபார்மில் நம்ம வந்து செட்டில் எழுத சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா, பேரலலோகிராம், மிசிசிப்பி, செக்கோஸ்லோவேக்கியா. இதை வந்து நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்தியா அப்படிங்கிறத நம்ம வந்து செட் ஏ அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்தோன்னா INDA இந்த லெட்டர்ஸ் வந்து இருக்குது. செகண்ட் ஒன் பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா பேரலல்லோகிராம், அதில் வந்து பி அப்படின்னு அந்த செட்டுக்கு நேம் கொடுத்துட்டு அதில் இருக்க லெட்டர்ஸ் பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா PARLEOGM இந்த லெட்டர்ஸ்லாம் இருக்குது. ஒரே லெட்டர் திரும்ப ரிப்பீட்டடாக வந்தால் அது திரும்பவும் ரிப்பீட்டடாக இதில் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தடவை ஏ அப்படின்னு நோட் பண்ணாலே போதுமானது. தேர்ட் ஒன் மிசிசிப்பி. மிசிசிப்பி அப்படின்னு பார்த்தோன்னா அதில் வந்து MISP இந்த 4 லெட்டர் தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தோன்னா செக்கோஸ்லோவாக்கியா, அதை வந்து டி அப்படின்னு கொடுத்துக்குறோம். அதில் வந்து CZEHOSLVAKI இந்த லெட்டர்ஸ்லாம் இருக்குது. இதுதான் வந்து ரோஸ்டர் ஃபார்மில் எழுதுறது.
Consider the following set. A equal to 0 3 5 8, B equal to 2 4 6 10, C equal to 12 14 18 20. ஓகேங்களா? இப்போ ஏபிசி அப்படின்னு மூணு செட்டு கொடுத்துட்டு state whether true or false, ட்ரூவா ஃபால்ஸா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. First one, 18 belongs to C. இங்கே எங்கே இருக்குது? 18 belongs to C. ஆமாம், 18 வந்து சியில் தான் இருக்குது. ஸோ இது true. 6 does not belongs to A. ஏல வந்து 6 இருக்கா? இல்லை. அப்போ 6 வந்து ஏல இல்லை. இது வந்து correct. 14 does not belongs to C. சியை பார்க்குறோம், அதில் 14 இருக்குது. ஆனால் இவங்க 14 வந்து சியில் இல்லைன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து wrong. 10 belongs to B. பியில் பார்க்குறோம், 10 இருக்குது. ஸோ 10 பிலாங்ஸ் டு பின்றது true statement. 5 belongs to B. 5 இங்கே எங்கே இருக்குது? பியில் வந்து 5வே இல்லை. ஆனால் இவங்க 5 பிலாங்ஸ் டு பின்னு கொடுத்துருக்குறாங்க. இது wrong statement. 0 belongs to B. பியில் 0 இருக்கா? இல்லை. அப்போ இதுவும் வந்து wrong statement. Fill in the blanks. இதுலேயே ஒரு சப்டிவிஷன். 3 belongs to dash. இதில் வந்து 3 எங்கே இருக்குது? இந்த செட்டில் ஏ செட்டில் தான் இருக்குது. அப்போ 3ன்றது belongs to A. 14 belongs to, 14 எந்த செட்டில் இருக்குது? சி செட்டில் இருக்குது. So 14 belongs to C. 18 belongs to, 18உம் C settle தான் இருக்குது. அப்போ 18 பிலாங்ஸ் டு சின்னு வரணும். ஆனால் இங்கே 18 பி கொடுத்துருக்குறாங்க. அப்போ பிலாங்ஸ் டு வருமா, டஸ் not belongs to வருமான்னு பார்த்தோன்னா டஸ் not belongs to. ஏன்னா பியில் வந்து 18 கிடையாது. அப்போ 18 does not belongs to B. அதே மாதிரி 4 பியில் வந்திருக்குதா? வந்திருக்குது. ஸோ அப்போ 4 belongs to B. Represent the following sets in roster form. இவங்க வந்து இப்போ டிஸ்கிரிப்டிவ் ஃபார்ம்லேயும் ரூல் ஃபார்ம்லேயும் கொடுத்துருக்குறாங்க. நாம் அதை ரோஸ்டர் ஃபார்மில் எழுதணும். சரிங்களா? ஏன்ற ஒரு செட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா the set of all even natural numbers less than 20. 20க்கும் குறைவான இயலெண்கள், இரட்டைப்படை இயலெண்களின் தொகுப்பு. அதான் வந்து ஏன்னு கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம ரோஸ்டர் ஃபார்மில் எழுதிடலாம். ஸோ ஏ வந்து set of all even natural numbers less than 20. இதில் வந்து 2-3 கண்டிஷன் இருக்குது. 20க்கும் கம்மியாக இருக்கணும், நேச்சுரல் நம்பராக இருக்கணும், ஈவன் நம்பராக இருக்கணும். சரிங்களா? இதை வந்து ரோஸ்டர் ஃபார்மில் எழுதியிருக்கோம். Roster form equal A equal to curly bracket 2 4 6 8 10 12 14 16 18. 20 விட குறைவான இரட்டைப்படை இயலெண்கள். இதான் வந்து இரட்டைப்படை இயலெண்கள். சரிங்களா?
செகண்ட் சப்டிவிஷன் பி வந்து கர்லி ப்ராக்கெட் ஒய், அதாவது பின்றது வந்து ஒய்யை குறிக்குது. அந்த ஒய் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 1 by 2n, y is equal to 1 by 2n. இதில் இருக்கிற என் என்னன்னு பார்த்தோன்னா நேச்சுரல் நம்பர். அந்த நேச்சுரல் நம்பருமே எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா less than or equal to 5, 5 அல்லது 5ஐ விட குறைவானது. அப்போ நம்ம இதை முதல்ல டிஃபைன் பண்ணணும். அப்போ n equal to 5, 5ஐ விட குறைவான இயல் எண்கள், நேச்சுரல் நம்பர்ஸ்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ நேச்சுரல் நம்பர்ஸ்னால் என்ன? பொதுவாக 1, 2, 3, 4, 5 அதோட நிறுத்திக்கிறோம். ஏன்னா இங்கே 5ஆக இருக்கலாம் அல்லது 5ஐ விட சின்னதாக இருக்கலாம்னு அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு கண்டிஷன். ஸோ இந்த நம்பர்ஸ் தான் இந்த எண்ணில் அப்ளிகபிள் ஆகும். அப்போ இதை நம்ம டிஃபைன் பண்ணணும். இப்போது y which is equal to 1 by 2n கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னுக்கு பதிலாக நம்ம என்ன போடுறோம்? 1 போடுறோம். அப்போ 2 இன்ட்டு 1 2 வரும். அப்போ 1 by 2. எப்போது என்னுக்கு பதிலாக 1 போடும்போது. நெக்ஸ்ட்டு என்னுக்கு 2 போடுறோம். அப்போ y equal to 1 by 2 into 2 1 by 4. அடுத்தது என்னுக்கு 3 போடுறோம். Y equal to 1 by 2 into 3 1 by 6. என்னுக்கு 4 apply பண்ணுறோம். Y equal to 1 by 2 into 4 1 by 8. என்னுக்கு 5 apply பண்ணுறோம். Y equal to 1 by 2 into 5 1 by 10. So அந்த ஒய்யோட வேல்யூ என்னென்ன வருது? 1 by 2, 1 by 4, 1 by 6, 1 by 8, 1 by 10. ஓகேங்களா? எப்படி நம்ம இந்த வேல்யூ கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றது இங்கே கொடுத்துருக்கிற ரூல் ஃபார்மில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ரூல் ஃபார்ம் என்னென்னா பி ஈக்குவல் டு ஒய் தான். அந்த ஒய் என்னென்னா 1 by 2n. இதில் இருக்கிற என் என்னென்னா நேச்சுரல் நம்பர்ஸ். அந்த நேச்சுரல் நம்பர்ஸ் எப்படிப்பட்டதுன்னா 5 அல்லது 5ஐ விட சிறியது அப்படின்னு இத்தனை கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. அப்போ 5 அல்லது 5ஐ விட சிறிய நேச்சுரல் நம்பர்ஸ் 1, 2, 3, 4, 5 தான். ஸோ இது வந்து என்னோட வேல்யூ. இந்த என்னோட வேல்யூவை ஒன்று ஒன்றா கொண்டாந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு 1 போடுறோம், 2 போடுறோம், 3 போடுறோம், 4 போடுறோம், 5 போடுறோம். அப்போ நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்குது. இதுதான் வந்து அந்த செட்டில் இருக்கிற வேல்யூஸ். ஸோ நம்ம இப்போ வந்து ரோஸ்டர் ஃபார்மில் அந்த செட்டை எழுதிடலாம். B which is equal to curly bracket 1 by 2, first நாம் கண்டுபிடிச்சது 1 by 2, அடுத்தது 1 by 4, அடுத்தது 1 by 6, அடுத்தது 1 by 8, 1 by 10. 1 by 4, 1 by 6, 1 by 8, 1 by 10. So இதான் வந்து ஆப்ஷன் 2 பி அப்படின்ற ரூல் ஃபார்மில் கொடுத்த செட்டோட ரோஸ்டர் ஃபார்ம்.
C curly bracket X, அதாவது சின்ற செட் வந்து எக்ஸ் குறிக்குது. Such that x is a perfect cube. எக்ஸ்ன்றது cube, அதுவுமே எப்படி இருக்குன்னா 27லேருந்து 216க்குள்ளே இருக்குது. 27லேருந்து 216க்குள்ளே இருக்கிற பர்ஃபெக்டான க்யூப் நம்பர்ஸ் எல்லாமே இந்த சி செட்டில் வருது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதை நம்ம கண்டுபிடிக்கலாம். So x is a perfect cube. அப்போ நமக்கு என்னென்ன க்யூப் நம்பர்ஸ் தெரியும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். 1 cube, 2 cube, 3 cube, இந்த மாதிரி ஒரு 10 வரைக்கும் போட்டுக்கலாம். 5 வரைக்கும் கூட போட்டால் போதும். 4 cube, 5 cube, 6 cube, 7 வரைக்கும் போட்டுப்போம். 1 cube 1, 2 cube 8, 3 cube 27, 4 cube 64, 5 cube 125, 6 cube 2116, 7 cube 343. நமக்கு க்யூப்னா என்னன்னு தெரியும்ல. இப்போ 7 க்யூப் அப்படின்றது 7 வந்து 3 டைம்ஸ், 7 வந்து 3 தடவை மல்டிபிள் பண்ணணும். 7 into 7 into 7, 7 49, 49 7, 343. அந்த மாதிரி 1 க்யூப் அப்படின்னாலும் 1 into 1 into 1, 2 க்யூப்னா 2 into 2 into 2, 3 க்யூப்னா 3 into 3 into 3. So அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓரளவு நம்ம வந்து எழுதிட்டோம். ஏன் 7 க்யூபோடு ஏன் நிறுத்திட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 27லேருந்து 216 இதுக்குள்ளே இருக்கிற க்யூப் நம்பர்ஸ் தான் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆல்மோஸ்ட் 343 வரைக்குமே எழுதிட்டோம். ஸோ இதுவே போதுமானது. இதில் இருக்கிற க்யூப் நம்பர்ஸை நம்ம எடுத்து அந்த செட்டில் எழுத போகிறோம். நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க கண்டிஷன், 27, 27ஐ விட பெருசாக இருக்கணும், 2116ஐ விட சின்னதாக இருக்கணும்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம இங்கே பார்க்கலாம். 27ஐ விட பெருசாக இருக்கிற கியூப் நம்பர் 64, 125. அடுத்தது 2116 வந்துடுச்சு. ஸோ இதை விட பெருசாக 216 விட சின்னதாக ரெண்டு கியூப் நம்பர் தான் இருக்குது. 64 இருக்குது, 125 இருக்குது. So roster form C which is equal to curly bracket 64 into comma 125. இது ரெண்டே ரெண்டு தான் இந்த வெல் டிஃபைன்டு செட்டில் நாம் வந்து எழுத முடியும். 27ஐயும் எழுதக்கூடாது, 216ஐயும் எழுதக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ஈக்குவலன்ட் கொடுக்கல. 27 விட பெருசுன்னு கொடுத்துட்டாங்க, 216 விட சின்னதுன்னு கொடுத்துட்டாங்க, க்யூப் நம்பராக இருக்கணும்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு க்யூப் நம்பர் வந்து இந்த ரெண்டு நம்பர் தான் வருது, 64, 125 தான் வருது. ஸோ இதான் வந்து ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னு சொன்னீங்கன்னா D equal to x such that x belongs to Z. எக்ஸ்ன்றது ஒரு இன்டீஜர். அந்த எக்ஸ் எப்படிப்பட்டது அப்படின்னா -5 less than x. எக்ஸ்ன்றது -5ஐ விட பெருசாக இருக்கும். And at the same time less than or equal to 2, இரண்டை விட இரண்டாக இருக்கும் அல்லது இரண்டை விட சிறியதாக இருக்கும். இதான் வந்து கண்டிஷன். அப்போ நம்ம எக்ஸை வந்து ஃபஸ்ட்டு டிஃபைன் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம எக்ஸை டிஃபைன் பண்ணிடலாம். அவங்க என்ன கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா எக்ஸன்றது கிரேட்டர் தென் -5, -5ஐ விட பெருசாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ -5ஐ விட பெருசுனா என்னென்ன வரும்? -4, -3, -2, -1, 0, 1, 2. அதோட நிறுத்திக்கலாம். ஏன் 2ஓட நிறுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் லெஸ் தென் 2, 2வை விட சின்னது and at the same time equal to, x less than or equal to 2வாக இருக்கலாம் அல்லது 2வை விட சின்னதாக இருக்கலாம், -5ஐ விட பெருசாக இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த எக்ஸ். ஓகேங்களா? இது எல்லாமே தான் இப்போ இந்த செட்டில் நாம் எழுத போகிறோம். So roster form -4, -3, -2, -1, 0, 1, 2. So இதான் வந்து answer. 5. Represent the following sets in set builder form. இவங்க வந்து டிஸ்கிரிப்டிவ் ஃபார்மில் கொடுத்துருக்குறாங்க, அதை பில்டர் ஃபார்மில் எழுத சொல்லியிருக்கிறாங்க. B equal to the set of all cricket players in India who score double centuries in one day international. அவ்வளோதான் விஷயமே. இந்த B which is equal to curly bracket X, அந்த எக்ஸ்ன்றது என்ன அப்படின்னா is a Indian cricket player in India அப்படின்றத இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்னு கூட நம்ம எழுதிக்கலாம். ஸோ பி ஈக்குவல் டு எக்ஸ்ன்றது ஒரு செட்டு. அந்த எக்ஸ்ன்றது என்னன்னு பார்த்தோன்னா Indian cricket player who score double century in one day international. அவ்வளோதான். அவங்க கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்டிவை நம்ம பில்டருக்குள்ளே கொண்டு வரோம். நெக்ஸ்ட் ஒன் அதே மாதிரி தான் C equal to 1/2, 2/3, 3/4 ellipsis அப்படியே போயிட்டே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கே நமக்கு ஜீரோவுக்கு வேலையே இல்லை. ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாமே நேச்சுரல் நம்பரில் கவர் ஆகிடுது. அப்போ n belongs to natural number கொடுத்துட்றோம். இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மேலே இருக்கிறது சின்னதாக இருக்குது, கீழே இருக்கிறது ஒரு நம்பர் பெருசாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், n by n plus 1 அப்படின்ற ஒரு ஃபார்மேட்டில் இது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. So C which is equal to curly bracket எக்ஸ்ன்றது ஒரு set, x such that n by n plus 1 இதான் வந்து எக்ஸோட வேல்யூ. அந்த என்னன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நேச்சுரல் நம்பர்ஸ். அப்போ நேச்சுரல் நம்பர்ஸ்னால் நம்ம எதுலேருந்து எடுத்துப்போம், 1 2 3 4 5 6ன்னு எடுத்துப்போம். ஸோ ஃபஸ்ட்டு 1 எடுத்தோம்னா 1 by 1 plus 1 2, 1/2 வந்துடுச்சு. அதே மாதிரி 2 எடுத்தோம்னா 2 by 2 plus 1 3.
So x such that x equal to n by n plus 1 ஃபார்மேட்டில் இருக்குது. அந்த n belongs to n. இதான் வந்து builder form. Next D which is equal to x, அதாவது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா the set of all Tamil month in a year. ஒரு வருஷத்தில் இருக்க தமிழ் மந்தோட செட்டு தான் D அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. D denotes to x such that x is a Tamil month in a year. அவ்வளோதான் பில்டர் ஃபார்ம். ஸோ நம்ம இதை படிக்கும்போது நம்ம என்ன செஞ்சிருவோம், D which is equal to curly bracket x. அந்த எக்ஸ்ன்றது என்ன, ஒரு வருஷத்தில் இருக்கிற தமிழ் மந்த். அப்போ என்னென்ன தமிழ் மந்த்து நம்ம எல்லாமே வந்து எழுதிடுவோம் இல்லைங்களா. Next fourth one, E which is equal to the set of all odd whole numbers less than 9. 9 விட குறைவாக இருக்கிற ஒற்றைப்படை முழு எண்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம பில்டர் ஃபார்மில் எழுதுகிறோம். E equal to square bracket, sorry curly bracket x. அந்த எக்ஸுன்றது என்ன, is an odd whole number less than 9 அப்படின்றத நம்ம பில்டர் ஃபார்முக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஸோ இதனால தான் வந்து ஆன்சர். சிக்ஸ்த்து பார்த்தோம்னா represent the following sets in descriptive form. இவங்க வந்து ரோஸ்டர் ஃபார்ம்லேயும் ரூல் ஃபார்ம்லேயும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து அதை டிஸ்கிரிப்டிவ் ஃபார்மில் எழுதணும். ரொம்பவே சிம்பிளானது. P equal to January, June, July அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது மூணுமே ஜேயில் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி வேறு மந்த், இது தவிர வேறு எந்த மந்த்தும் ஜேயில் ஸ்டார்ட் ஆகிற மந்த் இல்லை. ஸோ ஜேயில் ஸ்டார்ட் ஆகிற இங்கிலீஷ் மந்த்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இதை தான் நம்ம எழுத போகிறோம். என்ன எழுத போகிறோம்னா P is a set of all English months starts with the letter J. அவ்வளோதான் இதில் கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி செகண்ட் பார்த்தோன்னா Q equal to 7, 11, 13, 17, 19, 23, 29. இது எல்லாமே பகா எண்கள், அதாவது ப்ரைம் நம்பர். அதுவுமே எதுலேருந்து இருக்குன்னா 7லேருந்து 29 வரைக்கும் இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ரைம் நம்பர் வந்து 5. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா the set of all prime numbers between 5 to 30 அப்படின்னு கொடுத்துக்கலாம். கொடுத்தோம்னா அதுக்கு இடைப்பட்ட 5க்கும் 30க்கும் இடைப்பட்ட பகா எண்களை இதில் நம்ம வந்து எழுதிக்கலாம். டிஸ்கிரிப்டிவ்னா அப்படியே விவரித்து சொல்கிறது, அவ்வளோதான். R equal to x such that x belongs to natural number and x less than 5, அதாவது 5ஐ விட குறைவான இயல் எண்களின் தொகுப்பு. இது வந்து R. The set of all natural numbers less than 5 அப்படின்னு கொடுத்துக்கலாம். அடுத்தது S equal to x such that x is a consonant in English alphabet. The set of all consonant letters in English alphabets. அவ்வளோதான் டிஸ்கிரிப்டிவ் டைப். அவங்க கொடுத்துருக்கிறத நாம் விவரித்து சொல்கிறோம். ஸோ ஆன்சர் பார்த்துடலாம்.
P equal to the set of all English months starting with letter J. இது அங்கே கொடுத்துருந்தாங்க இல்லையா? அடுத்தது பார்த்தோன்னா the set of prime numbers between 5 to 31. அடுத்தது the set of natural numbers less than 5. Fourth one the set of English consonants. அவ்வளோதான். இதான் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப். ஸோ ஒரு செட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதை மூணு டைப்பில் எழுதலாம். Descriptive type, rule type, roster type. இந்த ரூல் டைப் தான் செட் பில்டர் டைப் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதோட exercise 1.1 வந்து கம்ப்ளீட் ஆகுது.